ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்கள் சார்லஸ், ரெக்ஸ், பீட்டர் என்னும் அன்பர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த இறை நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, நாம் எல்லாருமே பல நேரங்களில் இறைவன் நமக்கு செய்த மகத்தான காரியங்களை எளிதாக மறந்து விடுகிறோம். நம் தாயின் வயிற்றிலேயே நாம் இறந்திருக்கலாம், கருவறையே கல்லறையாக மாறி இருந்திருக்கலாம். கடவுள் நம்மை மனிதராக பிறக்க வைத்தார். இது நாள் வரை ஆண்டவர் நம்மை தொடர்ந்து பராமரித்து பாதுகாத்து வந்திருக்கிறார். அன்பார்ந்த குழந்தைகளே, உங்களுக்கு தெரியும் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுன்னா எவ்வளோ கஷ்டம் என்று. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுகிறார்களே தாய்மார்கள், தந்தையர்கள், எவ்வளவு கஷ்டம். உங்களை கொண்டு வந்து பல பேரை பள்ளியிலே விட வேண்டும். பள்ளி எப்போது முடியும் என்று ரோட்டிலே காத்திருக்க வேண்டும். பிறகு வீட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும். உங்களுக்கு தேவையானதையெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டும். இறைவனுடைய பராமரிப்பு தாய் வடிவிலே, தந்தை வடிவிலே நமக்கு அன்றாடம் வெளிப்படுகின்றது. இங்கே இருக்கின்ற பெரியவர்களுக்கும் சரி, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கொடை, அதை மறக்கவே கூடாது. ஆனால் பல நேரத்தில் மறந்து விடுகிறோம், முணுமுணுக்கிறோம், ஆண்டவருக்கு எதிராக பேசுகிறோம். ஆண்டவர் செய்த எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது. ஒரு சில குறைபாடுகளாக நாம் கருதுவது உண்மையாகவே அவ்வளவு பெரிதல்ல. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம்மை பார்த்து கொள்ளுகிறார், நம் மீது அன்பு காட்டுகிறார். அந்த இஸ்ராயேல் மக்கள் பார்வோனின் அடிமைத்தனத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுதார்கள், கூக்குரல் எழுப்பினார்கள். ஆண்டவர் சொன்னார் மோசேயிடம், என் மக்களின் கண்ணீரை பார்த்தேன், அவர்களுடைய அழுகுரலை நான் கேட்டேன், நீ வா, அவர்களுக்கு விடுதலை தர வேண்டும்.
நீ என்னுடைய உடனுழைப்பாளராக இருந்து அவர்களை வழிநடத்த வேண்டும். எத்தனை சவால்கள், எத்தனை அற்புதங்கள் இறுதியாக நடந்தது பாருங்கள். அந்த எகிப்து நாட்டிலே இருந்த அந்த மக்களுடைய தலைச்சன் பிள்ளைகளை எல்லாம் கொன்று அச்சுறுத்தப்பட்ட பிறகுதான் பார்வோன் இவர்களுக்கு விடுதலை அளிக்கிறான். வேண்டா வெறுப்போடு. பாருங்கள் எப்படி மோசேயின் தலைமையிலே அவர்கள் எல்லாரும் வழி நடந்தார்கள் என்று. முதலில் அனுமதி கொடுத்தவன் இப்போது மனத்தை மாற்றிக் கொள்ளுகிறான். துரத்தி கொண்டு வருகிறார்கள் பார்வோனின் படை, குதிரை வீரர்கள். முன்னே பார்த்தால் செங்கடல், பின்னே பார்த்தால் பார்வோனின் படைகள். ஐயோ செத்தோம், தொலைந்தோம் என்று அழுகின்றார்கள். முன்னையும் பின்னையும் பார்க்க வேண்டாம், மேலே பார், ஆண்டவரை நோக்கி பார், விடுதலை கிடைக்கும். மோசே ஆண்டவரை நோக்கி புலம்புகின்றார். அஞ்சாதீர்கள், உன் கோலை எடுத்து இந்த கடலின் மீது நீட்டு. கடல் இரண்டாக பிளக்கிறது, கடல் கட்டாந்தரையாகிறது. இஸ்ராயேல் மக்கள் கடலை கடக்கிறார்கள். இன்னும் துரத்தி கொண்டு வருகிறார்கள். மீண்டும் மோசேக்கு கட்டளை, மீண்டுமாக உன் கையை நீட்டு. கடல் மீண்டும் ஒன்றாய் இணைகிறது. துரத்தி வந்த பகைவர்கள் எல்லாம் குதிரை வீரர்களோடு தேர்களோடு மூழ்கி போகிறார்கள். எவ்வளவு வல்லமை மிக்க செயல் பாருங்கள். இதையெல்லாம் எப்படி இந்த மக்களால் மறக்க முடிகிறது? அப்படிதான் நம்மளும் ஏதாவது கஷ்டம் வந்தா கடவுள் இருக்காரா, அவர் கண்ணு இருக்கா, காது இருக்கா, என்னென்னவா திட்ட வேண்டியது பாருங்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை நம் நம்பிக்கை ஆழப்படுத்தப்பட வேண்டும். பாருங்கள், இன்றைக்கு நாம் வாசிக்கிறோம் பாருங்கள், இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவருக்கு எதிராக அவருடைய தூதர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தார்களாம். இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையில் இறந்திருந்தால் எத்துணை நலமாயிருந்திருக்கும்.
அடிமை வாழ்வு இப்ப பிடிச்சி போச்சு. அங்கேயே இருந்திருக்கலாம், எவ்வளோ அடிபட்டாலும் பரவாயில்ல, சாப்பாடு கிடைக்குது இல்லை. அதுவும் வேற இடத்துல சொல்லியிருக்கு, வெங்காயம் வெள்ளை பூண்டு எல்லாம் கிடைச்சிது, இதெல்லாம் இங்க கிடைக்கலையே பாலைவனத்துல. ஆண்டவர் விடுதலையை நோக்கி வழி நடத்துகிறார். பாருங்க, இவங்க சொல்றது அடிமையாவே இருந்தா போதும், வாங்க திருப்பி போவோம். ஒரு கூட்டத்தையே கூட்டி இங்க மோசே ஆரோன் இங்க வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்கு வழி நடத்துகிறார்கள், இங்க வாங்க நம்மெல்லாம் திரும்பி போவோம், பார்வோன்கிட்டே போவோம். சில பேருக்கு அடிமைத்தனம் தான் பிடிக்கிறது. பாருங்க, என்னையா இப்படி நன்றி கெட்டவங்களா இருக்கிறீங்களே, ஒண்ணுமே தெரியாதான்னு ஆண்டவர் இந்த இடத்துல ஒன்றும் அவங்கள திட்டல. திட்டாம நான் உங்களை காப்பாற்றுவேன், உங்களுக்கு மன்னாவை அளிப்பேன். வானத்திலிருந்து உடனே பசியாயிருந்த மக்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறது பாருங்க சொல்றாங்க. அப்போ வந்து ஒரு விதமான பூச்சி, இன்செக்ட்ஸ் நிறைய வந்துதான், அதிலிருந்து வடிகின்ற திரவம்தான் பனிப்படலம் போல மன்னாவாக மாறியது என்று சொல்கிறார்கள். இது எப்படியோ ஆண்டவருடைய வல்லமை பாருங்கள். அத்தனை பேருக்கு உணவு. வெறும் சாப்பாடு போட்டா போதுமா? ரைஸ் இருந்தா போதுமா? சப்பாத்தி இருந்தா போதுமா? எல்லாம் சிக்கன் வேணும்னு கேட்குறான். கறி சாப்பிடணுமே, நான்வெஜ் சாப்பிடணுமே, அதுக்கு ஒரு தடவை புலம்புறது. என்ன இந்த மன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு அப்படின்னு. ஆண்டவர் பாருங்கள், அவர்களுக்கு குவேல்ஸ், காடைகளை அனுப்புகிறார். மைக்ரேஷன் ஆகுது, இந்த பறவைகள் எல்லாம் ரொம்ப அதிகமா வருது. ஆண்டவர் என்ன பண்ணாரோ தெரியல, எல்லாம் அங்க பொத்து பொத்துன்னு கீழே விழுது பாருங்க. சக்தி இல்லாமல் இவர்களுக்கு உணவாகிறது பாருங்கள். இறை பராமரிப்பை பாருங்கள். தொடர்ந்து பார்க்கிறோம், போதுமான நல்ல தண்ணி இல்லை குடிப்பதற்கு. பாலைவனத்துல பாறையிலிருந்து தண்ணீரை கொடுக்கிறாரே ஆண்டவர் பாருங்கள். தொடர்ந்து நம்புவோம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். வாழ்வு இருளாக இருக்கிறதா? நம்பிக்கையில் தளர்ச்சியா? ஆண்டவரே, நீர் தானே எங்களை ஒரு இனமாக அழைத்தீர், எங்களை பாதுகாப்பீர் என்று நாம் எல்லாரும் நம்ப வேண்டும். பாருங்கள், நம்முடைய பசி தீரும், தாகம் தீரும், நம்முடைய ஏக்கங்கள் கவலைகள் அத்தனைக்கும் ஒரு நாள் தீர்வு உண்டு என்று ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுவதை கேட்போம்.
பாருங்க, இன்றைய நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த இரண்டாவது ஆண்டுல ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் மார்க் நற்செய்தியிலிருந்து வாசிக்கப்படும். ஆனால் ஐந்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, சென்ற வாரம் இன்னும் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை பதினேழிலிருந்து இருபத்தொன்றாம் ஞாயிற்றுக்கிழமை வரை யோவான் நற்செய்தியினுடைய ஆறாவது அதிகாரம். ஏன்னா மார்க் நற்செய்தி சிறிய நற்செய்தி, பதினாறு அதிகாரம் தான் இருக்குது. அதனால ஐந்து வாரங்கள் யோவான் நற்செய்தியிலிருந்து வாசிக்கப்படும். சென்ற வாரம் வாசிக்க கேட்டோம், எப்படி ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் பலுகச் செய்து ஆண்டவர் இத்தனை பேருக்கு கொடுத்தார். கொடுத்த உடனே உங்களுக்கு பாருங்க, ஆண்டவரை ஒரு பிரெட் கிங், சாப்பாடு போடுவராக மட்டுமே மக்கள் எல்லாரும் பார்க்கிறார்கள். பாருங்க, புதுமை செய்வார். சில பேர் அங்கங்கே ஓடுறாங்க, அங்க புதுமை நடக்குதான், இங்க புதுமை நடக்குதான். ஏன் சூரமங்கலம் கோயில்ல புதுமை நடக்காதா? நடக்குது தொடர்ந்து. அந்த ஊர்ல நடக்குது, இந்த ஊர்ல நடக்குதுன்னு ஓடாதீர்கள். என்ன தெரியுமா? உன்னுடைய தேவை சரி செய்யப்பட வேண்டும், அதற்காக ஓடாதே. ஆண்டவர் சொல்லுகிறார். முதல்ல அவங்ககிட்ட தப்பிக்கிறார், மலைக்கு போயிட்டார். இவங்கெல்லாம் சாப்பாடு போட்ட உடனே ஆண்டவரை அரசராக்க போறாங்கன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வேண்டாப்பா, பதவி வேண்டாம், வீண் ஆடம்பரம் வேண்டாம். பங்குசாமியார்ட்ட நான் சொன்னேன், இப்படி பெரிய பெரிய மாலெல்லாம் போட்டு ஆயிரம் பற்றி புகழ்ச்சி எல்லாம் வேண்டாம், எல்லாத்துக்கும் நான் கணக்கு கொடுக்கணும், அதெல்லாம் தேவையே தேவையில்லை. வந்தோமா, நன்றி திருப்பலி நிறைவேற்றினோமா, மக்களோடு சேர்ந்து ஜெபித்தோமா, அதுதான் முக்கியம். ஆண்டவரை பாருங்கள், அவரை பிடித்து அரசராக்க விரும்புகிறார்கள் என்று சொல்லி போய்விடுகிறார். போய் தந்தையோடு ஜெபிக்கிறார், மீண்டும் வருகிறார். சீடர்கள் கலிலேயா கடலிலே பயணம் செய்கிறார்கள். கடல் மீது நடந்து போகிறார். அவர்கள் பூதம் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். ஆண்டவர் தொடர்ந்து கடலின் அந்த பக்கம் கப்பர்நாகுமுக்கு வந்து சேருகிறார். இந்த மக்களை பாருங்கள், கால்நடையாவே ஒரே ஓட்டமா ஓடி வந்து இங்க நிற்கிறாங்க. ஆண்டவர் பார்க்கிறார், நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ராபி எப்போது இங்கே வந்து அக்கறையாம் பாருங்க. அக்கறை எப்படி இப்படி வெளிப்படுகிறது என்று ஆண்டவர் சொன்னார். எதுக்கு தெரியுமா என்னை தேடி வந்திருக்கிறீங்க? அப்பத்தை வயிறார சாப்பிட்டீங்கப்பா, அதனால வாழ்நாள்லாம் உழைக்காதே சாப்பிடலான்னு சொல்லி என் பின்னாடி ஓடியாரீங்களா? ஆண்டவர் கேட்கிறார்.
உங்களுடைய இந்த பசி, உடற்பசி, வயிற்று பசி ஒருவேளை தற்காலிகமாக தீர்ந்து போய்விடும். ஆனால் உன் இதய பசி இருக்கிறதே, அது என்னால் தான் தீரும். கடவுளுக்குரியதை நீங்கள் செய்ய வேண்டும். அப்படின்னா செய்யறோம், சொல்லுங்க, என்ன அது கடவுளுக்குரிய செயல்கள்? திருப்ப செயல்களை பற்றி அவர்கள் நினைக்கிறார்கள். அன்னைக்கு அன்னைக்கு சபா சமாரிய பெண் சொன்னார், நான் உயிருள்ள தண்ணீரை குடிப்பேன், அதை குடிச்சா உனக்கு தாகமே இருக்காது அப்படின்னு சொன்னார். உடனே அந்த தண்ணி எங்க இருக்கு? நான் இவ்வளவு தூரம் தண்ணி மொள்றதுக்கு வர வேண்டியில்லை, அதை கொடுன்னு சொல்லுச்சு. ஆண்டவர் சொன்னது தன்னுடைய அன்பை, தன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை தான் கொடுக்க போகிற தூய ஆவி, அதை புரிஞ்சிக்கல அந்த அம்மா. அதே போலதான் கடவுளுக்குரிய செயல்களை, ஏற்ற செயல்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னார். என்ன அது? அப்பதான் ஆண்டவர் சொன்னார், கடவுளுடைய மகனை நீங்கள் நம்ப வேண்டும். கவலையா இருக்குதா? பொருள் இருக்கிறது, பணம் இருக்கிறது, நிம்மதி இல்லாமல் இருக்கிறீங்களா? குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரே பாருங்கள், இன்றைய நற்செய்தி எப்படி முடிகிறது என்று. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. உன் தாகம் தீரணுமா? பசி தீரணுமா? செரனிட்டி, பீஸ், ஜாய், ஒரு விதமான அமைதி, மன சமாதானம், மகிழ்ச்சி வேண்டுமா? என்னிடம் வா. ஆண்டவர் கூப்பிடுகிறாரே பாருங்கள். என்னிடம் வருபவருக்குத்தான் நிம்மதி இருக்கும். ஆண்டவரை தேட வேண்டும். சில பேர் மொபைல் நிம்மதியா இருக்கும்னு சொல்லி போட்டு உருட்டிக்கிட்டே இருக்காங்க, சின்ன பையன்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இந்த படம், இந்த படம், இந்த ஷார்ட்ஸ், அந்த ஷார்ட்ஸ், அப்பா அஞ்சு நிமிஷம் பார்க்கலான்னா ஐம்பது நிமிஷம் பார்த்தாலும் திருப்தியே இல்லை. இது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை. மொபைல்கிட்ட போனா உனக்கு தாகம் அதிகமாக, பசி அதிகமாக. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடம் வா, என் வார்த்தைகளை கேள், என்னுடைய உன்னதமான திருப்பலியிலே பங்கு கொள்.
ஏற்புடைய மனத்தோடு என்னை வரவேற்றுக்கொள், என்னை ஆராதி. அப்போதுதான் உனக்கு பசி இருக்காது, தாகம் இருக்காது, உண்மையான மகிழ்ச்சி இருக்கும். பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் ஆண்டவரிடம் வர வேண்டும். அந்த ஆண்டவரிடம் வந்தால் இந்த இரண்டாவது வாசகத்திலே நாம் கேட்கிறோம். பாருங்கள், ஜெயிலில் இருக்கார் பவுலடியார். அங்கிருந்து நான் உங்களை வற்புறுத்தி கேட்டுக்கிறேன், சும்மா இல்லை, சாதாரணமா இல்லை, நீங்க எரிச்சல் அடைஞ்சாலும் பரவாயில்ல, ஆண்டவர் பெயரால் வற்புறுத்தி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். என்ன கேட்டுக்கிறார் பாருங்க, பிற இனத்தார் வாழ்வது போல இனி நீங்கள் வாழக்கூடாது. என்னை பார்த்தீர்களா? என்னை நம்புகிறீர்களா? என் அன்பை சுவைத்தீர்களா? பிற இனத்தார் வாழ்வது போல வாழக்கூடாது. பாருங்க, நானே பார்த்திருக்கேன், எவ்வளோ பிற இனத்தார் நல்லவங்களா இருக்கிறாங்க, சிலுவை போட்டுக்கிட்டு கொலை கொள்ளை செய்யறவங்க இருக்கிறாங்க. பாருங்க, ஆண்டவருக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். நீங்கள் எல்லாரும் இந்த சேலம் மாநகரத்துல சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு என்னிடம் வந்தாயா, என் வார்த்தைகளை கேட்டாயா, என் திருவுடலை உட்கொண்டாயா, ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் நீ ஜெபிக்கின்றாயா? அப்படியானால் பிற இனத்தார் வாழ்வது போல வாழக்கூடாது. அவர்கள் திருடலாம், முறைகேடாக வாழலாம், நீ அவர்களைப் போல வாழக்கூடாது. அவர்கள் சண்டையிட்டுக் கொள்ளலாம், நீ அப்படி சண்டையிடக்கூடாது. சமாதானத்தின் தூதுவராக வாழ வேண்டும். பாருங்கள் எப்படி பவுல் இன்றைக்கு சொல்லுகிறார் பாருங்கள், நீங்கள் கிறிஸ்துவை பற்றி கற்றறிந்தது எது? சண்டை சச்சரவு அல்ல, அநியாயம் அல்ல, அன்பு, நீதி, நேர்மை. பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் ஆண்டவரிடம் வந்தால்தான் நிறைவு, மகிழ்ச்சி, நிம்மதி. பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் ஒவ்வொரு நற்செய்தி, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், ஐந்தாவது நற்செய்தி நீங்கள் தான். பிற இனத்தாரை போல வாழாமல் ஐந்தாவது நற்செய்தியாக வாழுங்கள். உங்கள் வழியாக இந்த சேலம் மாநகரை ஆண்டவர் தொடட்டும். உங்களோடு இருப்பவர்கள், உங்களை பார்ப்பவர்கள், உங்கள் பணியிலே பங்கு பெறுபவர்கள், உங்கள் இலக்கு மக்கள் எல்லாரும் பவுல் சொல்வது போல அன்பை, நீதியை, நேர்மையை, கனிவை உங்களிடமிருந்து கற்றுக்கொள்ளட்டும். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.